காவேரியுடைய நிலைமை புரியாம எங்க ராகினி வேற காவேரி கிட்ட அப்பப்போ டீஸ் பண்ணி விளையாடுறது இதே வேலையை வச்சிட்டு இருக்காங்க. இதுல விஜய் வேற கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது இதை டிவோர்ஸ் பத்திரத்துல தான் கையெழுத்து வாங்குறாருன்ற மாதிரி தவறா புரிஞ்சுக்கிறாங்க எங்க காவேரி. இதை பத்தி நேரடியா விஜய் கிட்ட கேட்டாலும் விஜய் அதுக்கு பதில் சொல்லாமவே இருக்கிறது எங்க காவேரிக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குது. காவேரி எப்போதும் போல ஆபீஸ் போகும் செய்ய எங்க விஜய் யோசிக்கிறாங்க, இந்த காவேரியை நம்ம பக்கத்திலே வச்சு பாத்துக்கணும், அழகு பார்க்கணும், அவளை மகாராணியா வாழ வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அவ என்னடானா நம்ம கிட்ட இந்த டிவோர்ஸ் வாங்கிட்டு போறதை பத்தியும் அதை பத்தியுமே பேசிக்கிட்டு இருக்காளே நினைச்சு கொஞ்சம் வருத்தப்படவும் செய்யறாங்க. அதே போல நாம அவளை வந்து இந்த மாதிரி செய்ய சொல்றதுனால அவளுக்கு அது கஷ்டத்தை கொடுக்குதோன்னு இங்க யோசிக்கவும் செய்யறாங்க. என்னப்பா விஜய் என்ன யோசிக்கிறேன்னு தாத்தா வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, எப்பவுமே காவேரி பத்தின யோசனை தான் எனக்குள்ளே ஓடிட்டு இருக்குன்னு சொல்லும்போது, சரிப்பா விஜய் நீ இங்க இருக்க, காவேரி ஆபீஸ் போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல தாத்தா நானும் சின்ன சர்ப்ரைஸோட எங்க காவேரியை போய் ஆபீஸ்ல பாக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி போறாங்க. இது என்ன சர்ப்ரைஸா இருக்கும்னு சொல்லி ஒட்டு கேட்ட ராகினிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்குது. அஜயை விட்டு ஃபாலோ பண்ணவும் சொல்றாங்க எங்க ராகினியும். ராகினி சொன்னது போல அஜயும் இங்க விஜய்க்கு முன்னாடி ஆபீஸ்ல போய் இருக்கவும் செய்யறாரு. அந்த நேரம் அங்க காவேரி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ எல்லாரும் முன்னாடியும் அஜய் பேசுறது காவேரிக்கு கஷ்டம் தான் கொடுக்குது. இனிமே நம்ம புது கம்பெனிக்கு எம்டியா வரப்போறது எங்க காவேரி கிடையாது. இனிமே இதுல முக்கியமான பங்கெடுத்து எல்லா வேலையும் செய்ய போறது எல்லாமே இங்க விஜய் அண்ணனோட எக்ஸ் லவர் தான். அவங்க தான் இங்க விஜய் அண்ணனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அவங்கள இப்ப வீட்டுல வச்சுதான் பாத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாளையில இங்க காவேரி அன்னிக்கும் விஜய் அண்ணனுக்கும் டிவோர்ஸ் ஆயிடும். அதனால இந்த பொறுப்பெல்லாம் அவங்க கிட்ட கொடுக்க போறதை பத்தி தான் அண்ணன் பேசுறதுக்காக எங்க ஆபீஸ் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னதை கேட்ட எங்க காவேரிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்றான் இந்த அஜய், உண்மையிலேயே அப்படிதான் நடக்க போகுதா நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்காக தான் என்கிட்ட கான்ட்ராக்ட்ல சைன் வாங்கினாரா, வீட்டு பத்திரத்துல, அதாவது வீட்டு சொத்துல எனக்கு பாதி உரிமை இருக்குன்னு சொல்லி பாதி சொத்தை எனக்கு எழுதி வச்சாங்கல்ல, அதுக்காக தான் அந்த வக்கீல கூப்பிட்டு என்கிட்ட இந்த சைன் வாங்கினாங்களா, எதுவுமே புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க எங்க காவேரியும். இங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு உள்ள போற அஜய், என்ன நீ நான் பேசினது உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் தெரியற மாதிரி தான் நானும் பேசினேன். அண்ணன் இப்ப இங்க வரப்போறது யாருக்காக தெரியுமா, வெண்ணிலா அன்னிக்காக. வெண்ணிலா அன்னிக்கு தான் இந்த பொறுப்பெல்லாம் கொடுக்க போறதா அவர் சொல்லிட்டு இருந்தாருன்னு வீட்டுல ராகினி சொன்னா அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டேங்க காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்பதான் அவங்க பிஏவும் உள்ள வராங்க. அப்ப இந்த நேரத்துல வெளியில போற அஜய், என்ன மேடம் என்ன இதெல்லாம், உங்க இடத்துல வேற ஒருத்தவங்களா, நாங்க விஜய் சார் அப்படி யோசிக்கவே இல்லையே, விஜய் சார் மனசுல வேற ஒரு பொண்ணா, சத்தியமா அவர் இப்படி இருப்பான்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்லும்போது, இல்லைங்க அவரை தவறா பேசாதீங்க, அவர் தவறானவரும் கிடையாது, என்னைய மேரேஜ் பண்ணிக்கிட்டதே அது ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நடந்த ஒரு விஷயம்தான், மத்தபடி அவருக்கு லைஃப்னு பார்த்தா வெண்ணிலா தான், வெண்ணிலா கூட கடைசி வரைக்கும் வாழணும்னு அவர் ஆசைப்படுறாரு, அந்த ஆசையை நான் இடையில இருந்து தடுக்கவும் மாட்டேன் கெடுக்கவும் மாட்டேன். இப்ப அவர் வந்து சொல்றதுக்கு முன்னாடியே நானா இந்த கம்பெனியை விட்டு வெளியே போறதான சரின்னு சொல்லி இங்க காவேரி கம்பெனில இருந்து வெளியில போறாங்க. மேடம் ஒரு நிமிஷம் இருங்க மேடம், சார் வந்துடட்டும், சார் வந்து என்ன ஏதுன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீங்க போகலான்னு அங்க இருக்கவங்க எல்லாரும் சொன்னாலும் அதையெல்லாம் கேட்காத காவேரி அவங்க கிளம்பி போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல விஜய் ஆபீஸ் வராங்க. ஆபீஸ் வந்து எல்லாரையுமே மீட்டிங் ஹால் அட் பண்ண சொல்றாங்க. எல்லாருமே போயிட்டு மீட்டிங் ஹால் அட்டன் பண்ணும்போது எங்க காவேரியை மட்டும் காணோம்னு சொல்லும்போது, அது வந்து சார் அவங்க வெளியில போயிருக்காங்க அப்படின்னு ஒருத்தவங்க கிளம்பி சொல்லும்போது, இந்த நேரத்துல காவேரி எங்க வெளியில போனா, ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ அவ தானே இங்க இம்பார்ட்டண்டா இருந்தே ஆகணும்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நான் கால் பண்ணி பாக்குறேன்னு எங்க விஜய் கால் பண்ண அங்க காவேரியும் அட்டன் பண்ணவே கிடையாது. எங்க அஜய்க்கு கொஞ்சம் பயம் அதிகமாகுது. இங்க ராகினி சொன்னது போல சொல்லிட்டோம், எங்க காவேரியும் கிளம்பி வெளியில போயிட்டாங்க. இப்போ அண்ணன் என்ன விஷயத்த பத்தி பேச போறான்னு தெரியலேன்னு சொல்ல, என்னென்ன இது முக்கியமான விஷயமா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்கண்ண அப்படின்னு அஜய் சொல்லவும் செய்றாரு. அதுக்கு எங்க விஜயும் முக்கியமான விஷயம்தான், என்ன விஷயம்னு நானே சொல்றேன்னு அப்போ காவேரிக்கு வந்ததுக்கு பிறகு சொல்லலாம்னு பார்த்தேன். சரி இந்த நேரத்துல அவ வெளியில போயிருக்கா, அவ இல்லாதப்போ நான் சொல்லக்கூடாது, அவ இருக்கும்போது அவளுக்கு சொல்லணும்னு தான் நான் ஓடி வந்தேன்னு சொல்ல எல்லாருமே மீட்டிங் ஹாலை வந்துட்டு அட்டன் பண்றது அதை அதோட டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு வெளியில வராங்க. வெளியில வந்த பிறகு அவங்க அப்படியே கேட்குறாங்க, என்ன சார் நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா, உங்களை நாங்கள் எந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டாடிட்டு இருந்தோம், வீட்டில் இல்லை இங்கே ஆஃபீஸ்லையும் உங்க ஒய்ஃபுக்கு சம பங்கு கொடுத்துருக்கீங்க நினைச்சு உங்களை பத்தி நாங்கள் பெருமையா பேசியிருக்கோம். ஒரு மேன்னா அது உங்களை மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி உங்களை பத்தி நாங்கள் பெருமையா வேற நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நீங்க என்ன சார் உங்க ஒய்ஃபை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட அப்படின்னு சொல்லும்போது போதும் நிறுத்துங்க, என்ன பேசுறீங்கன்னு விஜய் சொல்ல, ஆமா சார் நீங்க உங்க லவ்வர் அதான் எக்ஸ் லவ்வர் வெண்ணிலாவை தான் இந்த கம்பெனியோட மொத்த பொறுப்பையும் எடுத்து நடத்துற மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு கொடுத்து சைன் வாங்கியிருக்கீங்கன்னு எங்க அஜய் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் சொன்னாரு. அதுக்கு பிறகு காவேரி மேடமை இந்த ஆஃபீஸை விட்டு வெளியில அனுப்ப போறீங்கன்னு சொன்னாரு. அதை கேட்டு தாங்க முடியாம தான் மேடமும் வெளியில போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் அஜயை கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. அஜய் அங்கேருந்து ஓடி வர, என்னடா என்ன சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து என்ன எனக்கு நியூஸ் அப்படித்தானே வந்தது, அதனால தானே நானும் சொன்னேன், மற்றபடி அப்படின்னு சொல்லும்போது என் விஷயத்துல தலையிடாதுன்னு உன்கிட்ட சொன்ன பிறகும் திரும்ப திரும்ப காவேரி மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நீ நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி எல்லாம் முன்னாடி அஜிக்கு பலார் விடுற விஜய், இங்க எல்லார்கிட்டையும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், யார் என்ன சொன்னாலும் இங்க விஜய் காவேரி இவங்க ரெண்டு பேர் தான் எப்போதுமே ஒன்னா இருப்பாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் இடையில வேற யாராலும் வரவும் முடியாது, வரவிடவும் மாட்டேன். நான் இப்போ உங்களை மீட்டிங் அட்டன் பண்ண சொன்னதுக்கான காரணமே காவேரிக்கு இந்த கம்பெனியில பாதி பொறுப்பை லீகலா நான் ஒப்படைக்கிறதுக்கான சைனை தான் அவகிட்ட இருந்து வாங்கியிருக்கேன். இப்போ அதோட பொறுப்பை நான் அவகிட்ட ஒப்படைக்கணும், அவ கையில கொடுக்கணும்னு தான் நான் ஓடி வந்தேன். இப்போ அவளே இல்லைன்னா அதுக்கு காரணமான அஜய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், காவேரி எங்க இருந்தாலும் எனக்கு கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோட ஓடி போகாங்க. இருக்கவங்க எல்லாரும் அஜய் ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. சொந்த அண்ணன் கூடவே இருந்துகிட்டு அவருடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடணும்னு நினைக்கிற நீ எல்லாம் எப்படி இந்த ஆபீஸ்ல வந்து வேலை பாக்குறனே புரியல, நேராவே ஒரு ஆளு மூஞ்சல் அடிக்கிற மாதிரி திட்டிட்டும் போக இங்க அசிங்கப்பட்டு நிக்கிற அஜய் ஓடி போய் வெளியில ராகினிக்கு ஃபோன் பண்ணி திட்டவும் செய்றாங்க. எல்லாம் உன்னாலதான் ராகினி, இன்னைக்கு நான் அண்ணன் கையால அடி வாங்கினது மட்டும் இல்லாம வெளியில ஆபீஸ்ல எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்த தெரிஞ்சு சொல்றியா, உன் மைண்டுக்கு எட்டினதை ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்வேன், அதை சொல்லி நான் இங்க அசிங்கப்பட்டு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க போனை. இப்ப எதுக்கு இவன் ஃபோன் பண்ணி என்னை இந்த அளவுக்கு திட்டிட்டு வைக்கிறான் அப்படின்னு ஆபீஸ்ல நடந்து போச்சு. விஜய் அஜய் அடிச்சிருக்காராம், அப்போ இன்னமும் இந்த காவேரியை மறைக்கலையா, இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சின்ன பிளான் பண்ணோம், பரவாயில்ல அஜய் தானே அடி வாங்கினா வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு எங்க ராகினி நின்றுட்டு இருக்காங்க.
வெளியில போற விஜய் இங்க காவேரியை தேடி போயிட்டே இருக்காங்க. காவேரி கால் பண்ண அட்டன் பண்ணவே இல்லை. ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு ரொம்ப டென்ஷனோட அங்க நின்றுட்டு இருக்கவும் செய்யறாரு. அக்கம் பக்கத்துல எங்க பார்த்தாலும் விசாரிக்கவும் செய்ய காவேரி நேரா வீட்டுக்கே போயிடுறாங்க. காவேரி நேரா வீட்டுக்கு போனதும் தாத்தா விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் அட்டன் பண்ற எங்க விஜயும், என்னப்பா எங்க இருக்க, காவேரி என்னமோ வந்தா ஒரு வார்த்தை கூட பேசல, ரொம்ப முகமெல்லாம் மாடி போயிருக்கு, மேல மாடிக்கு போயிட்டாப்பான்னு சொல்லும்போது இதோ வரேன் தாத்தான்னு சொல்லி ஓடோடி வராங்க. ஓடோடி வர எங்க விஜய் காவேரி எங்க தாத்தான்னு கேட்டு அவசரமா மேல மாடிக்கு போக கீழே நிக்கிற ராகினி அஜய் எதுக்கு அடிச்சுங்க ஆபீஸ்லன்னு சொல்லும்போது, ஓ அஜய் அடிச்சதுக்கான காரணத்தை நான் உங்ககிட்ட வேற சொல்லணுமான்னு சொல்லி கேட்க, ஆமா என் புருஷனை எல்லாம் முன்னாடி அடிச்சிருக்கீங்க, அப்போ அதை நான் கேட்க கூடாதுன்னு சொல்ல, என்னப்பா என்ன பிரச்சனைன்னு எங்க தாத்தாவும் பாட்டியும் வந்து கேட்க, இல்ல தாத்தா அஜய் ஏன் அடிச்சேன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன காரணம்னு இப்ப எனக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்க போங்க அப்படின்னு சொல்லி இங்க ராகினி பிரச்சனை பண்ணிட்டே நின்னுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் என்ன பண்றாங்க, நீ தானே தப்பான இன்ஃபர்மேஷனை எங்க அஜய்க்கு கொடுத்தது, நியாயமா பார்த்தா உனக்கு தான் அந்த அறையை நான் கொடுத்துருக்கணும், ஒழுங்கா தள்ளுறியா இல்ல அறையை வாங்கிக்கிட்டு தள்ளுறியா அப்படின்னு சொல்லும் போதும் எங்க ராகினி முறைச்சு பார்க்க ஒரே ஒரு தள்ளு தான் பிடிச்சு இங்கிட்டு கீழே தள்ளி விட்டு மேல நேரா எங்க காவேரியை பாக்குறதுக்காக மாடிக்கு ஓடுறாங்க. மேல மாடியில இருக்க காவேரி தன்னுடைய பேக்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடி ஆயிட்டு அங்கேருந்து ரூமை விட்டு கிளம்புற நேரத்துல எங்க காவேரியை உள்ள பிடிச்சு தள்ளி கதவை இறுக்கமா மூடிட்டு, என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கதை நான் செய்யறேன், அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது போலதானே நடந்துட்டு இருக்கு, இனிமே உங்க லைஃப் சந்தோஷமா தானே இருக்க போகுது, நான் இருக்கிறதானே உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, நான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் கஷ்டம் தான், அதுக்காக தானே எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்குறீங்க, சேச்சே தண்டனைலாம் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சுதானே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் தான் தேவையில்லாம ஒரு ஆசையை உங்க மேல வளர்த்திருக்க கூடாதுன்னு எனக்கு இப்ப தோணுது, நான் உங்க லைஃப்பை விட்டு போறதுதான் சரின்னு எனக்கும் தோணுதுன்னு சொல்லி எங்க காவேரி சொல்லிட்டு திரும்பவும் கிளம்ப காவேரியுடைய கையை பிடிச்சு திரும்ப தள்ளி அங்க நிறுத்தி விட்டு பேக்கு கையுமா நிக்கிற எங்க காவேரியை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. ஆமா இப்ப நீ எங்க கிளம்பி போறேன்னு சொல்லும்போது, எனக்குன்னு எங்கேயுமே தங்குறதுக்கு இடம் இருக்காதானே, என் அம்மா தங்கச்சிங்க என் மாமா என் பாட்டின்னு எல்லாரையும் கூட்டிட்டு நான் வெளியில போக தான் போறேன்னு சொல்றாங்க. ஆமா நீ என்ன இப்படி ஒரு ஆர்வக்கோளாறா இருப்பேன்னு தெரியும், ஆனா இவ்வளவு மோசமான ஒரு ஆர்வக்கோளாறா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லடி அப்படின்னு சொல்லும்போது இங்க காவேரி அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. இங்க காவேரி திரும்பவும் சொல்றாங்க, என்கிட்ட பேசி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேணாம், நீங்க உங்க ஒய்ஃப் வெண்ணிலாவை இனிமே அதாவது ஃபியூச்சர் ஒய்ஃப் அவங்கள கூட்டிட்டு போய் ஆஃபீஸ்ல வந்து நீங்க எதனாலும் செய்ய வைங்க, அவங்களுக்கு நினைவு வர வரையும் பக்கத்துல இருந்து பாத்துக்கோங்க, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துங்க, அதுக்கு இடைஞ்சலாவும் இல்ல காவேரி என்ன நினைப்பாளோன்ற ஒரு தயக்கமும் உங்களுக்கு வரவே வேணாம், உங்களுக்கு இங்க கேட்ட மாதிரி நான் சைன் பண்ணி கொடுத்துட்டேன், எப்போ கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்றத பத்தி மட்டும் சொல்லுங்க, அந்த டைம்ல நான் கோர்ட்ல வந்து நான் வேண்டாம் நீங்க வேண்டாம்னு சொல்லி நம்மளே பிரிஞ்சிடலாம் சரியான்னு சொல்லும்போது, நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், விட்டா பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி காவேரிக்கு ஒரு அறை விட போகும்போது, இங்க பாரு காவேரி, உன்னை அடிக்கக்கூடாது, உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்னடானா அப்படின்னு சொல்லும்போது உன்னை பயந்து நிக்கிற காவேரியை தான் நெஞ்சோட அணைச்சபடி எங்க விஜய் சொல்றாங்க, என்னம்மா நீ நான் செய்யறதையும் நான் பேசுறதையும் எதுவுமே புரிஞ்சுக்காம நீ ஏதோ டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு தெரியும், ஆனா நீ இப்படி என்னை விட்டு போற அளவுக்கு யோசிப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லைன்னு எங்க விஜய் சொல்லவும் செய்யறாங்க. அதுக்கு காவேரியும் அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்க, என்னம்மா நான் அவங்க உங்ககிட்ட சைன் வாங்கினதே வேற விஷயத்துக்காக தான், கம்பெனியில பாதி பொறுப்பை உங்ககிட்ட லீகலா ஒப்படைக்கணும், அதில் நீ எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சைனை தான், ஒரு அத்தாரிட்டி அதோட கான்ட்ராக்ட் பற்றின சைனை தான் நான் உங்ககிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். இதை கேட்டு எங்கள் காவேரி ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே விஜயை பார்க்க, நீ யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நீ என்ன நினச்சிருக்க கூடாதுல அப்படி தவிர நான் எப்படி உன்னை விட்டுட்டு வாழுவேன் நினச்சேன். எங்கள் வெண்ணிலாவை நான் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறதுக்கு காரணமே சீக்கிரமாக அவளை குணப்படுத்தி இங்கேருந்து அனுப்பிட்டு என் மனசுல இருக்க ஒரு சின்ன வலியை போக்கிட்டு அதுக்கு பிறகு உன் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்க நேரத்துல நீ இப்படி என்னை காயப்படுத்துறது சரியா காவேரின்னு சொல்லி எங்க விஜய் கேட்கும்போது எங்க கண்கலங்கி நிக்கிறாங்க காவேரி. காவேரி கண்லேருந்து வர தண்ணீரை தொடச்சிட்டு விஜய் சொல்றாங்க, இங்க பாருமா, இதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. எனக்கு நீ உறுதுணையா பக்கபலமா இருப்பன்ற ஒரு நம்பிக்கையில தான் நானும் அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கேன். வெண்ணிலாவுக்கு சரியாகிற வரையும் அவ இங்க இருக்கணும். அவ சரியானதுக்கு பிறகு அவளை சீக்கிரமா இங்கேருந்து அனுப்பணும். அதுக்கு பிறகு நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா தொடங்கணும். இதுதான் காவேரி எனக்கு முக்கியமான வேலை. இதுதான் எனக்கு இருக்கிறதுலே ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமும் கூட. இதுக்கு நீ உறுதுணையா இருப்பலன்னு சொல்லி கேட்கிறப்போ எங்க விஜய் கண்ணில் இருக்க கண்ணீரை தொடச்சிட்டு கண்டிப்பா இருப்பாங்கன்னு அவங்க கன்னத்துல கையை வச்சபடி எங்க காவேரி பேசவும் செய்ய இதை பார்த்த விஜய் இருக்க கட்டி அணைச்சபடி நின்றுட்டே இருக்காங்க. எங்க காவேரி அழுதுட்டே இருக்காங்க. இப்போ எதுக்கு அழுகிறேன்னு எங்க விஜய் கேட்கும்போது நான் தான் தவற நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுகவும் செய்ய மேலே போன விஜய் என்ன பண்றான், ஒருவேளை சமாதானம் ஆயிட்டாங்களான்னு தெரியாம எங்க ராகினி பயந்து போய் நிக்க, என்னம்மா இந்த வீட்டுல பிரச்சனைன்னு வர்றதே உன்னாலதான், நீ இந்த வீட்டுல இருக்கிறனால தான் எங்க விஜய் காவேரிக்கு இடையில பிரச்சனை வருது. எதுக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் அங்க அஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லி அஜய் எல்லாம் முன்னாடி அடி வாங்க வச்சது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வர விஜய் கிட்ட நீ ரொம்ப எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்கேன்னு எங்க ராகினியை பிடிச்சு திட்டுறாங்க பாட்டியும். பாட்டி திட்டினதுமே வேற வழி பேச முடியாம ரூமை போய் கதவை சாத்திக்கிறாங்க எங்க ராகினியும். பாட்டியும் தாத்தாவும் இந்த பொண்ணு எங்க இப்படி இருக்கான்னு சொல்லும்போது விடு கல்யாணி பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்ம விஜய் வரட்டும் பேசிக்கலாம்னு சொல்லும்போது விஜயும் காவேரியும் கீழே வர்ற மாதிரியே தெரியல. ரெண்டு பேரும் அவ்வளோ ரொமான்ஸ்ல அங்க மேல வந்து இருந்துட்டு இருக்காங்க.